நம்ம சேனலை பார்க்காத வரைக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் முன்னர் காலகட்டங்களில் புகழ்பெற்ற கவிஞராக இருந்தவர் கவிஞர் கண்ணதாசன். இவர் சிவாஜி சாருடைய ஒரு படத்துக்காக ஒரு பாட்டு எழுதுறாரு. ஆனால் அந்த பாட்டை கம்போஸ் பண்ணக்கூடிய இசையமைப்பாளருக்கும் அந்த பாட்டு பிடிக்கல. அந்த பாட்டு இடம்பெறக்கூடிய அந்த படத்தோட டைரக்டர் இருக்கார்ல, அவருக்கும் அந்த பாட்டு பிடிக்கல. சரி ஓகே, இந்த மாதிரி பாட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கண்ணதாசன் இல்லை, இந்த பாட்டை கண்டிப்பாக வைங்க, பாட்டு பயங்கரமாக ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி வைக்க சொல்கிறாரு. ஃபைனலாக அந்த பாட்டை வந்து அந்த படத்தில் வைக்கிறாங்க. இப்போ அந்த பாட்டு ஹிட் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா, ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
எதுக்காக அந்த பாட்டை அந்த இயக்குனரும் இசையமைப்பாளரும் அவாய்ட் பண்ணாங்க? அப்படி அந்த பாட்டில் என்னதான் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பாட்டு எந்த சிவாஜியோடைய படத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்றதை தான் நம்ம இன்னைக்கான வீடியோல பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு நியூஸை யாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த பாட்டை எதுக்காக அவாய்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்கான காரணம் என்னன்றதை பார்க்கலாம். பொதுவாக ஒரு பாட்டு வந்து ஒரு படத்தில் வருது அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்? சுச்சுவேஷன் ஒன்று இருக்குது. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் லிரிக்ஸ் எழுதி கம்போஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு லவ் சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸ் லிரிக்ஸ் உருவாகும். அதே மாதிரி கொஞ்சம் சோகமான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸ் லிரிக்ஸ்லாம் வந்து உருவாகும். பட் இந்த ஒரு பாட்டு அப்படின்றது வந்து இதோட சுச்சுவேஷன் அப்படின்றது கொஞ்சம் ஹாப்பியான ஒரு சுச்சுவேஷன் தான். ஆனால் இந்த பாட்டை எழுதியிருக்கக்கூடிய விதம் இருக்குது அப்படி இல்லை, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படின்னா நார்மலாக இல்லாமல் இலக்கிய நடையில் இருக்குது. ஸோ ஒரு காமன் ஆடியன்ஸாக எல்லாருமே பாட்டை பார்க்கும்போது எல்லாருமே ஃபீல் பண்ணி சில பேர் அந்த பாட்டை பாடுவாங்க. அப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சால் மட்டும்தான் அந்த பாட்டை வந்து பாட முடியும். இதே இது இலக்கிய நடையில் இருந்தது அப்படின்னா தமிழை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்க, தமிழ் நாலேஜ் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பாடலாம் வந்து புரியும். நார்மல் காமன் பீப்புள்ஸுக்கு இலக்கிய நடையில் இருந்தால் புரியாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் இயக்குனரும் இசையமைப்பாளரும் வந்துட்டு இது வந்து இலக்கிய நடையில் இருக்குது, ஸோ இந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி டாப்பில் இருந்த KV Mahadevan, Veda போன்ற இசையமைப்பாளர்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாட்டு வந்து இலக்கிய நடையில் இருக்குது, ஸோ இது மக்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸே வந்துட்டு இதை அவாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அண்ட் ஃபைனலாக பார்க்கும்போது MSV மட்டும் இதை கம்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. பட் கம்போஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் கூட இது வந்து என்ன கவிஞரே, இந்த பாட்டு வந்து இப்படி இருக்குது, இது எங்கே மக்களுக்கு புரிய போகுது அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பாட்டை வந்து சிவாஜியோடைய ஒரு படத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த படத்துடைய இயக்குனர் வந்துட்டு பாட்டை கேட்குறாரு.
அந்த இயக்குனருக்கும் வந்துட்டு ஒரு கொஸ்டின் வருது. ஆமா கவிஞரே, இது வந்து இந்த மாதிரி இருக்குதே, இது வந்து வச்சா ஒர்க் ஆகுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி இருந்தால் நான் எப்படி இதை நான் ஷூட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ படம் பார்க்குறதுலே வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி இயக்குனர் சொல்லியிருக்காரு. இப்போ கண்ணதாசன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்லை, இந்த பாட்டை வைங்க, நான் சொல்கிற மாதிரி ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவையும் கொடுக்குறாரு. ஃபைனலாக அந்த பாட்டு வெளிவந்து பயங்கரமான ஹிட் வந்து அடிக்குது. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனால் அதான் உண்மை. ஓகே தம்பி, இவ்வளவு எதிர்பார்ப்பை தூண்டி விட்டுட்ட, அந்த பாட்டு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறது எனக்கு இங்கே கேட்குது. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, சிவாஜி சார் நடிப்பில் வெளியான பலே பாண்டியா திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்திக்காய் காய் காய் அந்த ஒரு பாடல் தான்.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே.
உண்மையிலேயே இந்த பாட்டு வந்துட்டு நீங்கள் 2-3 டைம் கேட்டால் மட்டும்தான் புரியும். இது இந்த படத்துக்கும் பாட்டுக்கும் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒன்று வந்து லிரிக்ஸில் எழுதி விட்டுருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்றதான் ரொம்ப பெரிய விஷயம். இப்போ இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி சூப்பரான வீடியோக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.